Hello everyone, I'm Parthiban. Welcome to SAP ViEWS. இன்றைக்கி டேட்டு 1/5/2025. இந்த வீடியோவை மார்னிங் ஒரு 8:45க்கு ரெக்கார்ட் பண்ணிகிட்ருக்கிறேன். இப்போது நேற்று NEET UG 2025க்கான அட்மிட் கார்டு, அதாவது ஹால் டிக்கெட் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அதில் இருக்கக்கூடிய important instruction for NEET exam, அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா இதை வந்து நிறைய மாணவர்கள் மற்றும் பெற்றோர்கள் ஃபோன்லேயும் வாட்ஸ்அப்லேயும் கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஸோ எல்லாத்துக்கும் பயன்படுற மாதிரி இந்த வீடியோவை மீண்டும் ஒரு முறை போட்டிருக்கிறோம். மறக்காமல் இந்த வீடியோவை நீங்கள் பார்த்துட்டு உங்கள் friend circle, relative circle, neighbour சர்க்கிளில் யாரெல்லாம் நீட் ஆஸ்பிரன்ஸ் இருக்காங்களோ அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிடுங்க. இது வரைக்கும் இந்த வீடியோவை நீங்கள் லைக் பண்ணாமல் பார்த்துட்ருக்கிறீங்கன்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. SAP ViEWS YouTube சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க, இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா NEET UG 2025னுடைய கடைசி நாள், அதாவது கவுன்சிலிங்கெல்லாம் முடிஞ்சு நீங்கள் காலேஜில் ஜாயின் பண்ணிவிட்டு உங்களுக்கான செக்யூரிட்டி டெபாசிட் ரீஃபண்ட் ஆகிற மார்ச் மாதம் 2026 வரைக்கும் நம்ம போடுற எல்லா வீடியோஸும் நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். மேற்கொண்டு உங்களுக்கு கவுன்சிலிங் ரெலவெண்ட்டாக பெய்டு சர்வீஸ் தேவைப்படுது, 1-to-1 counselling guidance தேவைப்படுது, கம்ப்ளீட் கவுன்சிலிங் கைடன்ஸ் தேவைப்படுதுன்னா ஸ்க்ரீனில் தெரியிற என்னோடய நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணி உங்களுக்கான டவுட்ஸை த்ரூ பெய்டு சர்வீஸில் கிளாரிஃபை பண்ணிக்கலாம். ஓகே, இன்றைக்கி நீட் எக்ஸாம் தொடர்பாக நியூஸ் பேப்பரில் வந்த செய்தியை பார்த்துடலாம். நாடு முழுவதும் அரசு மற்றும் தனியார் மருத்துவக் கல்லூரிகளில் MBBS, BDS படிப்புகளுக்கான நீட் எக்ஸாம் வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை, அதாவது 4/5/2025 ஞாயிற்றுக்கிழமை மதியம் 2 மணியிலிருந்து 5 மணி வரை தேர்வு நடைபெறுகிறது. இதுக்கு கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு 23 லட்சம் பேர் விண்ணப்பித்துள்ளதாக தகவல் வந்துள்ளது. இது வந்து உறுதிப்படுத்தப்பட்ட தகவல் கிடையாது. இப்போது அட்மிட் கார்டு ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இந்த அட்மிட் கார்டு ரிலீஸ் பண்ணிவிட்டு இதில் டவுன்லோட் பண்ணுறதுல உங்களுக்கு ஏதாவது இஷ்யூஸ் இருக்குதுன்னா அதுக்கான ஹெல்ப்லைன் நம்பர் கொடுத்துருக்காங்க. அதுக்கான மெயில் ஐடி மூலமாகவும் மின்னஞ்சல் மூலமாகவும் தொடர்பு கொண்டு உங்களுடைய ஆல் டிக்கெட்டை டவுன்லோட் பண்ணிக்கலாம். அதே செய்தி தான் இன்னொரு நியூஸ் பேப்பர்லேயும் கொடுத்துருக்காங்க. ஓகே, இப்போது உங்களுக்கு வந்து நீங்கள் NEET UG 2025க்கான அட்மிட் கார்டு டவுன்லோட் பண்ணியிருப்பீங்க. இந்த டவுன்லோட் பண்ண அட்மிட் கார்டை என்ன பண்ணுறீங்கன்னா உடனடியாக அதை வந்து ஒரு சாஃப்ட் காப்பியாக பத்திரப்படுத்தி வைத்துக்கொள்ளுங்கள். எப்படி பத்திரப்படுத்தி வைத்துக்கொள்ளலாம்? உங்களுடைய மெயிலில், உங்கள் அப்பா அம்மாவோடைய மெயிலில், பென்ட்ரைவில் இதெல்லாம் போட்டு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த ஹால் டிக்கெட்டை வந்து மினிமம் ஒரு 3 காப்பியாவதும் இப்போதைக்கு பிரிண்ட் அவுட் எடுத்து அதில் நம்ம இப்போ சொல்கிற எல்லா தகவல்களையும் ஃபில்லப் பண்ணி வச்சுக்கோங்க.
முடிஞ்ச வரைக்கும் அதில் நீங்கள் வந்து ஒரு கலர் பிரிண்ட் அவுட் எடுத்துக்குங்க. வீட்டில் கலர் பிரிண்டர் இருக்குதுன்னா 3 காப்பி எடுத்து வச்சுக்கோங்க. எதனாலன்னா இந்த ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் தேர்வு எழுதுகிற அந்த தேர்வு அறை கண்காணிப்பாளர் உங்களுடைய நீட் அட்மிட் கார்டை வாங்கி வச்சுக்குவார். அப்போ நீங்கள் எடுத்துகிட்டு போகிற அட்மிட் கார்டை ஹால்லேயே சப்மிட் பண்ணிடணும். அப்போ ஃப்யூச்சர் ரெஃபரன்ஸுக்கு வீட்டில் உங்கள்கிட்ட இன்னொரு காப்பியாவது இருக்கட்டும். அதே போல் இதில் ஏதாவது தவறு செஞ்சுருந்தீங்கன்னாலும் ஸ்பேர் காப்பி ஒன்று அதில் வந்து ஃபோட்டோ ஒட்டுறதுக்கோ இல்லை மற்ற தகவல்கள் ஃபில்லப் பண்ணுறதுக்கோ ஸ்பேராக ஒன்று வச்சுக்கிறது நல்லது. ஸோ மொத்தமாக 3 காப்பி பிரிண்ட் அவுட் எடுத்துக்கோங்க. பிடிஎஃப்பை வந்து சாஃப்ட் காப்பியாக வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுடைய நீட் அட்மிட் கார்டில் ரோல் நம்பர் பிரிண்ட் ஆகிருக்கும், கேண்டிடேட் நேம் பிரிண்ட் ஆகிருக்கும், அதுக்கப்புறம் ஜெண்டர் மேலா ஃபீமேலா அப்படிங்கிறது பிரிண்ட் ஆகிருக்கும், என்ன கேட்டகரி, அதுக்கப்புறம் பிடபிள்யூடி கேண்டிடேட் எஸ்ன்னா எஸ்ன்னு இருக்கும், இல்லைன்னா நோன் இருக்கும். ஆதார் வெரிஃபைடு அப்படின்னா அதுக்கு ஆதார்னு இருக்கும். இல்லை வேறு ஏதாவது நீங்கள் கொடுத்துருக்குறீங்க, வேலிடு ஐடி ப்ரூஃப் வேறு ஏதாவது கொடுத்துருந்தீங்கன்னா அது இருக்கும். அப்ளிகேஷன் நம்பர் இருக்கும், ஃபாதர்ஸ் நேம் இருக்கும், டேட் ஆஃப் பர்த் இருக்கும், ஸ்டேட் ஆஃப் எலிஜிபிலிட்டி என்ன, ஸ்கிரைப் தேவைப்படுதா, அந்த தேவைப்படுதா அப்படிங்கிறத நீங்கள் ஏற்கனவே அப்ளிகேஷனில் மென்ஷன் பண்ணியிருந்தீங்கன்னா எஸ்ன்னு இருக்கும். அப்புறம் இந்த இடத்துல உங்களுடைய சிக்னேச்சரை அப்லோட் பண்ணியிருப்பீங்க, அது வந்து இங்கே ஸ்கேன் பண்ணி வச்சுருப்பாங்க. இந்த இடத்துல QR code இருக்கும், அதுக்கப்புறம் பார் கோடு இருக்கும். இந்த ரெண்டையும் தான் என்ன பண்ணுவாங்கன்னா நீட் எக்ஸாம் ஹாலில் ஸ்கேன் பண்ணுவாங்க. ஸ்கேன் பண்ணுச்சுன்னா அவங்களுக்கும் உங்கள்கிட்ட இருக்கிற அதே மாதிரியான அட்மிட் கார்டு வந்து அங்கேயும் அவங்களுக்கு விசிபிள் ஆகும். அதனால் ஆள்மாறாட்டம், ஒரு நபருக்கு பதிலாக இன்னொரு நபர் ப்ராக்சியாக எழுதுறது, இது எல்லாமே வந்து தடை செய்யப்பட்டுள்ளது. எந்த இடத்துலையும் உங்களுடைய பயோமெட்ரிக்கை வச்சும் செக் பண்ணுவாங்க. அதனால் கரெக்டான நபர் தேர்வு எழுதுங்கள். அடுத்தது கொஸ்டின் பேப்பர் மீடியம், அது இங்கிலீஷ் மீடியமா தமிழ் மீடியமா அப்படிங்கிறதையும் இங்கே கொடுத்துருப்பாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா டேட் ஆஃப் எக்ஸாம் 4/5/2025 ஞாயிற்றுக்கிழமை, ரிப்போர்ட்டிங் டைமு 11 o'clock. இந்த இடத்துல மாணவர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், 11 o'clock reporting time அப்படின்னா அதுக்கு ஒரு half an hour to 45 minutes முன்னாடியே போயிருங்க. அதே போல் இப்போது அட்மிட் கார்டை டவுன்லோட் பண்ணிவிட்டு ஸ்டூடெண்ட்ஸ் படிச்சுக்கிட்டு இருக்கட்டும், அவங்க பேரண்ட்ஸ் அப்பாவோ அம்மாவோ பிரதரோ சிஸ்டரோ இல்லை யாராவது ரிலேட்டிவ்ஸோ அந்த எக்ஸாம் சென்டர் உங்கள் வீட்டிலேருந்து எவ்வளோ தூரத்தில் இருக்குது, எவ்வளோ லொக்கேஷன், எவ்வளோ கிலோமீட்டரு, எப்படி போய் ரீச் பண்ணலாம், அதெல்லாம் முன்கூட்டியே போய் பார்த்து வச்சிட்டிங்கன்னா தேர்வு நாளன்று உங்களுக்கு தேவையில்லாத அலைச்சல் இருக்காது. அது மட்டும் இல்லாமல் தேர்வு அன்னைக்கு நீங்கள் கரெக்டாக அந்த டைமுக்கு போயிருங்க. 1:30க்கு கேட் க்ளோசிங் டைம். 1:30க்கு மேலே ஒரு செகண்டு லேட் ஆச்சுனாலும் உங்களை வந்து உள்ளே அலோவ் பண்ண மாட்டாங்க, எந்த காரணத்தை சொன்னாலும். ஓகேங்களா? No excuse. போயிட்டு கேட்டு க்ளோஸ் ஆகிருந்ததுன்னா திரும்பி வந்துட வேண்டியது தான். ஏன்னா இது ஒவ்வொரு வருஷமும் நிறைய தேர்வர்கள் இந்த மாதிரி ஒரு நிமிஷம் லேட் ஆயிடுச்சு, ஒரு செகண்ட் லேட் ஆயிடுச்சு, பஸ்ஸு பஞ்சர் ஆயிடுச்சு, டிராஃபிக்கில் இஷ்யூஸ் இருந்துச்சு அப்படின்னு எந்த இது சொன்னாலும் நீங்கள் ரிப்பீட்டராகவோ ரிப்பீட்டராகவோ எப்படி இருந்தாலும் உங்களால் தேர்வு எழுத முடியாது. அதனால் அந்த ஒரு நாள் மட்டும் முன்கூட்டியே தேர்வு அறைக்கு சென்று விடுங்கள். அடுத்தது மேலே இருக்கிற ஃபோட்டோ அப்படிங்கிறது நீங்கள் அப்லோட் பண்ண ஃபோட்டோ, சிக்னேச்சரும் இங்கே வந்து அப்லோட் ஆகிருக்கும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நீட் அப்ளிகேஷன் போடும்போது ஒட்டுன அதே ஃபோட்டோவை இங்கே பேஸ்ட் பண்ணிடுங்க. Candidate photo as same as uploaded on the application. இதெல்லாம் வீட்லேயே நீங்கள் செஞ்சிடலாம். அடுத்தது candidate left hand thumb impression, இந்த கைவிரல் ரேகை என்ன பண்ணணும், வீட்லேயே வச்சுக்கலாம். ஓகேங்களா? உங்களுடைய கைவிரல் ரேகையை வந்து வீட்லேயே வச்சுக்குங்க. அப்போ தான் கையில் ஏதாவது அந்த ஸ்டாம்ப் பேடனுடைய இங்க் இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து நல்லா கை கழுவிக்க முடியும். இந்த வீடியோ கொஞ்சம் லென்த்தியாக இருந்ததுன்னா தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துருங்க. அதே போல் மேலே பார்த்தீங்கன்னா செல்ஃப் டிக்ளரேஷனில் ஐ அப்படின்னு போட்டு உங்களுடைய பெயர், உங்களுடைய அட்ரஸ் இதெல்லாம் இருக்கும், அதையும் பார்த்துருங்க. கேண்டிடேட் சிக்னேச்சர் அப்படிங்கிறது இந்த presence of the invigilator exam சென்டரில் நீங்கள் வந்து என்ன பண்ணியிருக்கணும், தேர்வு அறை கண்காணிப்பாளர் முன்னதாக நீங்கள் கையொப்பம் இட வேண்டும். இரண்டாவது பக்கத்தில் உங்களுக்கு போஸ்ட் கார்டு சைஸ் ஃபோட்டோ ஒட்டுறதுக்கான இடம் கொடுத்துருப்பாங்க. அதில் லெஃப்ட் சைடில் கேண்டிடேட்டினுடைய சிக்னேச்சர், ஓகேங்களா, இந்த presence of the invigilator exam ஹாலில் மாணவர்கள் போடணும். கேண்டிடேட்டினுடைய சிக்னேச்சர் எக்ஸாம் ஹாலில் தான் போடணும், வீட்டில் போட்டு போகக்கூடாது. ரைட் ஹேண்ட் சைடில் இன்விஜிலேட்டர் தேர்வு அறையில் இருப்பார், அவர்கிட்ட நீங்கள் அவரு சைன் போட்டுருவார். ஓகேங்களா? அப்புறம் இங்கே ஒட்டுன அதே பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோவை என்ன பண்ணணும், எக்ஸாம் ஹாலுக்கு ஒன்று எடுத்துகிட்டு போகணும். அது எதுக்காக அப்படின்னா உங்களுடைய எக்ஸாம் ஹாலில் ஒரு அட்டண்டன்ஸ் சீட்டு கொண்டு வருவாங்க. அந்த அட்டண்டன்ஸ் சீட்டில் ஒட்டுறதுக்கு ஒரு ஃபோட்டோ எக்ஸ்ட்ராவாக எடுத்துகிட்டு போயிருங்க. ஓகேங்களா? மற்றபடி இதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா டேட் ஆஃப் எக்ஸாமினேஷன் 4/5/2025, ரோல் நம்பர் இருக்கும், கேண்டிடேட் நேம் இருக்கும், டைமிங் வந்து 2 to 5 PM, application number இருக்கும், ஃபாதர்ஸ் நேம் இருக்கும், சிக்னேச்சர் ஆஃப் the invigilator தேர்வறையில் தேர்வறை கண்காணிப்பாளர் போட்டிருப்பார். கேண்டிடேட் சிக்னேச்சர் வந்து இந்த ப்ரெசன்ஸ் ஆஃப் the invigilator our sign பண்ணணும். அதுக்கப்புறம் 4க்கு 6 போஸ்ட் கார்டு சைஸ் ஃபோட்டோ ஒட்டியிருக்கணும். இன்விஜிலேட்டர் இந்த நபர் தானா அப்படிங்கிறத செக் பண்ணுவார். அதுக்கப்புறம் candidate sign across the photograph, இப்போ நான் மேலே சொல்லிட்டேன். Invigilator should sign across, right hand சைடில் இன்விஜிலேட்டர் போடுவார். அப்புறம் it is mandatory for the candidate, இந்த அட்மிட் கார்டை வந்து மறக்காமல் எடுத்துகிட்டு போகணும். இந்த அட்மிட் கார்டு எக்ஸாம் ஹாலில் வாங்கி வச்சுக்குவாங்க. அட்மிட் கார்டு இல்லாமல் போச்சு அப்படின்னா தேர்வு எழுத அனுமதிக்கப்பட மாட்டார்கள். இதெல்லாம் ஏற்கனவே சொல்லியாச்சு. அது போக transparent water bottle, transparent water bottle அப்படிங்கிறது இதுதான். இதில் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு காலி பாட்டில் ஒன்று, யூஸ் அண்ட் த்ரோ பாட்டில் ஒன்று வாங்கி அதில் உங்களுடைய ஸ்டிக்கரை வந்து கிழிச்சிருங்க. ஓகேங்களா? அதை கிழிச்சிங்கன்னா அதுதான் வந்து டிரான்ஸ்பரண்ட் வாட்டர் பாட்டில். ஏன்னா இது சம்மர் டைமு, தண்ணி அதிகமாக தேவைப்படும். அதனால் நீங்கள் வந்து டிரான்ஸ்பரண்ட் வாட்டர் பாட்டிலுக்கு நீங்கள் அதிகமாக செலவு பண்ண வேண்டாம். வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு யூஸ் அண்ட் த்ரோ வாட்டர் பாட்டிலை வாங்கி அதில் இருக்கிற அந்த ஸ்டிக்கரை கிழிச்சிட்டிங்கன்னா அதுதான் வந்து டிரான்ஸ்பரண்ட் வாட்டர் பாட்டில். ஓகேங்களா? சரி, அடுத்தது அட்மிட் கார்டு எடுத்துகிட்டு போகணும். ஒரு ஃபோட்டோ எக்ஸ்ட்ராவாக எடுத்துகிட்டு போகணும். வேலிட் ஐடி ப்ரூஃப் ஒரிஜினல், அதாவது உங்களுடைய ஆதார் கார்டை நீங்கள் வந்து கொடுத்துருப்பீங்க, அதனால் ஆதார் வெரிஃபிகேஷனுக்கு அதை எடுத்துகிட்டு போங்க. அது இல்லாமல் வேறு ஏதாவது வேலிட் ஐடி ப்ரூஃப், பாஸ்போர்ட்டோ இல்லை பேன் கார்டோ டிரைவிங் லைசன்ஸோ ஏதாவது ஒன்றை கொடுத்து நீங்கள் நீட் அப்ளிகேஷன் போட்டிருந்தீங்கன்னா அந்த வேலிட் ஐடி ப்ரூஃபை எடுத்துகிட்டு போகணும். அடுத்தது பிடபிள்யூடி கேண்டிடேட்டாக இருந்தால் அதுக்கான சர்டிஃபிகேட் எடுத்துகிட்டு போகணும். அப்புறம் ஸ்க்ரைப்பு தேவை அப்படின்னா அதை நீங்கள் ஏற்கனவே நீட் அப்ளிகேஷனில் கொடுத்துருப்பீங்க, அதையும் நீங்கள் அந்த சர்டிஃபிகேட்டையும் அந்த பர்மிஷனையும் நீங்கள் எடுத்துகிட்டு போயிடணும். ஓகேங்களா? மோஸ்ட்லி எல்லாமே கவர் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். அப்புறம் உங்களுடைய எக்ஸாம் ஹாலில் உங்களுக்கு பயோ பிரேக் தேவைப்படுது அப்படின்னா பிரேக் முடிச்சுட்டு வந்த உடனே நீங்கள் என்ன பண்ணணும், மறுபடியும் ஒரு டைமு உங்களுக்கு ஃப்ரிஸ்கிங் இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு பயோமெட்ரிக் அட்டனன்ஸ் இருக்கும். ஓகேங்களா? அப்புறம் லாஸ்ட் ஆஃப் அன் ஹவரில் எக்ஸாம் ஹாலில் உங்களுக்கு பயோ பிரேக் அப்படிங்கிறது கிடையாது. 2 மணிக்கு நீங்கள் உள்ளே போனீங்கன்னா 5 மணி வரை தேர்வு முடிக்கிற வரைக்கும் எக்ஸாம் ஹாலில் தான் நீங்கள் இருக்கணும். முன்னதாக வெளியே வர அனுமதி கிடையாது. அப்புறம் சிசிடிவி கவரேஜில் மாணவர்கள் கண்காணிக்கப்படுவார்கள். அப்புறம் பார்டு ஐட்டம்ஸ் என்னென்ன அப்படிங்கிறது ப்ராஸ்பெக்டஸ்லாம் இருக்குது. நம்மளும் ஏற்கனவே வீடியோ போட்டாச்சு. எலக்ட்ரானிக் கேஜெட்டு, அதுக்கப்புறம் கோல்டு ஆர்னமெண்ட்ஸு, ரிங்கு, கொலுசு, அப்புறம் வந்து கேர்ள்ஸாக இருந்தீங்க அப்படின்னா hair clip, band, safety pin, இது எதுவுமே அலௌடு கிடையாது. அதனால் எல்லாம் வீட்லேயே கழட்டி வச்சுட்டு போயிடுங்க. இல்லைன்னா அங்கே போய் உங்களை ரிமூவ் பண்ண சொல்லுவாங்க. அப்புறம் கழட்ட சொல்ல முடியல, கழட்ட முடியலைன்னா அது ரிஸ்க் ஆயிரும். அப்புறம் நீங்கள் கொண்டு போகிற எந்த பொருளையும் பாதுகாப்பாக வைத்துக்கொள்ள பாதுகாப்பு அறை கொடுக்கப்பட மாட்டாது அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? சரி, இப்போது என்னவெல்லாம் நீங்கள் நீட் எக்ஸாம் ஹாலில் எக்ஸாம் ஹாலுக்கு கொண்டு போகணும் அப்படிங்கிறதையும் சொல்லியாச்சு. அதன் பிறகு ட்ரெஸ் கோடையும் இதுலேயே கவர் பண்ணிடுறேன். ட்ரெஸ் கோட் அப்படிங்கிறது சார் இப்படி தான் இருக்கணுமா அப்படின்னா இதை ஏன் நம்ம சொல்கிறோம், இது வந்து சிம்பிள். அது மட்டும் இல்லாமல் கடந்த ஆண்டுகளில் மாணவர்கள் இந்த மாதிரி தான் போயிருக்காங்க. அந்த மாணவர்களுக்கு எந்த விதமான இடையூறும் இல்லாமல் ரொம்ப எளிதாக ஃப்ரிஸ்கிங் முடிஞ்சுது சார் அப்படின்னு சொன்னாங்க. அதாவது உங்களுடைய நேரமும் மிச்சப்படுத்தப்படும், அதே போல் உங்களை ஃப்ரிஸ்கிங் பண்ணுற அந்த அதிகாரிகளுடைய நேரமும் மிச்சப்படுத்தப்படும். மாணவர்கள் வந்து ரிலாக்ஸாக ஃப்ரிஸ்கிங் பண்ணப்படுவாங்க. அப்போது தேர்வறையில் எந்த விதமான டென்ஷன் இல்லாமல் ரிலாக்ஸாக போய் டெஸ்ட் எழுதணும் அப்படின்னா ஒரு சிம்பிளாக ஒரு ரவுண்ட் நெக் டிஷர்ட்டு இங்கே படத்தில் காமிச்சிருக்கிற மாதிரி, இது both for boys and girls, இதை நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். இதனால் எந்த விதமான தவறும் கிடையாது. அதில் அந்த டிஷர்ட்டு பார்த்தீங்கன்னா ரவுண்ட் நெக்காக இருக்கணும், ஃபுல் டிஷர்ட்டாக இருக்கக்கூடாது, ஃபுல் ஸ்லீவாக இருக்கக்கூடாது, அப்புறம் பாக்கெட் இருக்கக்கூடாது. அந்த டிஷர்ட்டில் கம்பெனியினுடைய பிராண்ட் நேமோ இல்லை வேறு ஏதாவது ஒரு ஸ்லோகன்ஸோ அந்த மாதிரி எதுவும் இல்லாமல் ப்ளெயினாக இருக்கட்டும். இதுக்காக புதுசாக பர்ச்சேஸ் பண்ண வேண்டாம். வீட்டில் இருக்கக்கூடிய நைட் ட்ரெஸ் மாதிரி ஏதாவது வச்சுருந்தீங்கன்னா, இல்லை உங்கள் பிரதர்தோ சிஸ்டர்தோ யார் ஏதாவது இருந்ததுன்னா அதை கூட நீங்கள் உபயோகப்படுத்தி கொள்ளலாம். அடுத்தது பேண்ட்டும் அதே மாதிரி தான். பேண்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு நைட் பேண்ட்டு. இந்த நைட் பேண்ட்டில் உங்களுக்கு வந்து metal zip, metal button, pocket எதுவும் இல்லாத மாதிரி இந்த மாதிரி இருந்ததுன்னா ஃப்ரிஸ்கிங் டைமில் உங்களுக்கு வந்து மெட்டல் டிடெக்டர் வச்சு செக் பண்ணுவாங்க. அப்போ தேவையில்லாமல் மெட்டலெல்லாம் not allowed, இல்லைன்னா வந்து ஏதாவது உங்களை கேள்வி கேட்டாங்க அப்படின்னா அந்த நேரத்தில் உங்களுக்கு தேவையில்லாத பதட்டம் ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் உள்ளே போயிருப்பீங்க, வெளியில் நின்றுட்டு இருக்கிற பேரண்ட்ஸும் பதட்டம் அடைவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. ஸோ இது வந்து சிம்பிள் அண்ட் நீட், ஓகேங்களா? நீட் மீன்ஸ் நீட் எக்ஸாம் கிடையாது, NEAT. அப்போது மாணவர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் உங்களை வந்து சோதனை செய்யக்கூடிய அந்த அதிகாரிகளுக்கும் மிகவும் எளிதாக சுலபமாக முடியக்கூடிய ட்ரெஸ் கோடை தான் நான் வந்து சொல்லியிருக்கிறேன். இதைத்தான் ஃபாலோ பண்ணணுமா அப்படின்னா இந்த மாதிரி சொல்லியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லியிருக்கிறோம். மற்றபடி உங்களுடைய விருப்பம், ஓகேங்களா? அடுத்தது ஹை ஹீல்ஸ் வேண்டாம். ஸ்லிப்பர் வந்து வீட்டில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு ஹவாய் செப்பல், பாத்ரூம் செப்பல் மாதிரி இருந்ததுன்னா வெல் அண்ட் குட். ஏன்னா இதுலேயும் வந்து ஹை ஹீல்ஸ் போடக்கூடாது, ஷூ போடக்கூடாது, சாக்ஸ் போடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. மற்றபடி பார்டு ஐட்டம்ஸ் எதுவுமே கொண்டு போக வேண்டாம், எலக்ட்ரானிக் ஐட்டம்ஸ் எதுவுமே கொண்டு போக வேண்டாம். அடுத்தது மிக மிக முக்கியமாக பெற்றோருக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், அந்த அன்னைக்கு உங்கள் ஏதாவது பிஸ்னஸ் மேனாக இருந்தாலும் நீங்கள் வந்து வெரி இம்பார்ட்டண்ட்டான ஒர்க்காக இருந்தாலும் அந்த அன்னைக்கு ஒரு நாள் உங்கள் மாணவர்களுக்கு, உங்கள் குழந்தைகளுக்காக ஒதுக்குங்க. அப்படி இல்லை அப்படின்னா அப்பா இல்லைன்னா அம்மா கூட போயிட்டு வாங்க. அம்மாவுக்கு ஒர்க் இருந்ததுன்னா அப்பா கூட போயிட்டு வாங்க. அப்படி இல்லாதவங்க பிரதரையோ சிஸ்டரையோ கூட்டிகிட்டு போங்க. இப்போது உங்களுடைய ரிப்போர்ட்டிங் டைம் 11 o'clock அப்படின்னா வீட்டில் வந்து ஏர்லி மார்னிங் ஒரு 7:30க்கு ஒரு பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சிருங்க. 11 o'clock reporting டைம்னா ஒரு 10:30க்கு அங்கே போய் ஒரு டைம் சாப்பிட்ருங்க. ஏன்னா அதுக்கு பேர் பிரஞ்சுன்னு சொல்லுவோம். அதாவது பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் லஞ்சுக்கும் இடைப்பட்ட நேரத்தில் ஒரு லைட்டாக ஒரு ஃபுட் எடுத்துக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் பழங்கள் எடுத்துக்கிறது நல்லது. ஏன்னா திரும்பவும் 5 மணிக்கு தான் வெளியில் வருவீங்க. 5ங்கிறது 5:15 ஆயிரும். அதுக்கப்புறம் வந்து வேணால் நல்லா ஹெவியாக சாப்பிட்டுக்கலாம். சாப்பிடாம போனீங்கன்னா அது வந்து உங்களுக்கு ரொம்ப சோர்வை கொடுக்கும், டயர்ட் ஆயிடுவீங்க. அப்போது பெற்றோர்கள் என்ன பண்ணுறீங்கன்னா 10:30க்கு 10லிருந்து 10:30க்குள்ளே நீங்கள் எக்ஸாம் ஹாலில் எக்ஸாம் சென்டரில் இருக்கிற மாதிரி பார்த்துட்டு, மாணவர்கள் வந்து ஃப்ரிஸ்கிங்க்கு 11 o'clockலேருந்து ரிப்போர்ட்டிங் டைம்னு போட்டிருக்கிறாங்க. 11 o'clock உள்ளே போயிட்டாங்க அப்படின்னு உடனே வெளியில் வந்துட வேண்டாம். 1:30க்கு கேட் க்ளோசிங் டைம். அப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா 1:30 ஒரு 1:40 வரைக்கும் அங்கேயே பக்கத்தில் எங்கேயாவது வெயிட் பண்ணுங்கள். ஏதாவது ஒரு பேக்கரியோ ஒரு டீ ஷாப்போ இல்லைன்னா உங்களுடைய கார்லேயே வெயிட் பண்ணுங்கள். ஸ்டூடெண்ட்டுக்கிட்ட உங்கள் குழந்தைகிட்ட நீங்கள் சொல்லி வச்சுருங்க, நான் இந்த இடத்துல தான் இருப்பேன், இந்த காரில் தான் இருப்பேன்னு. இன்கேஸ் அவங்க ஏதாவது உள்ளே போயிட்டு மறந்துட்டு வந்துட்டாங்க, ஃபோட்டோ கொண்டு போன இடத்துல விழுந்துருச்சு, இல்லைன்னா ஒரு இம்பார்ட்டண்ட்டான டாக்குமெண்ட்டை எடுத்துகிட்டு போகலை அப்படின்னா அவங்க வெளியில் வந்து உங்களை உடனே கேட்ச் பண்ணுற மாதிரி இருக்கணும். மாணவர்களுக்கும் அதே மாதிரி ஒரு சின்ன அறிவுரை என்ன அப்படின்னா, உங்ககிட்ட ஃபோன் அலோவ் பண்ண மாட்டாங்க. அதனால் அந்த மாதிரியான ஒரு கிரிட்டிக்கலான ஒரு சுச்சுவேஷன் வரும்போது ரிசப்ஷனில் உங்களுக்கு உதவி செய்கிறதுக்கு ஹெல்ப் டெஸ்க் இருக்கும். அவங்கக்கிட்ட ஃபோன் வாங்கி உங்கள் அப்பாவுக்கோ உங்கள் அம்மாவுக்கோ உங்கள் கூட யார் வந்திருக்காங்களோ அவங்களுக்கு ஃபோன் பண்ணி எனக்கு இந்த மாதிரியான ஒரு உதவி தேவைப்படுது, ஃபோட்டோ ஒன்று எக்ஸ்ட்ரா தேவைப்படுது, இல்லைன்னா இந்த ட்ரெஸ் அலோவ் பண்ண மாட்டேங்கிறாங்க, வேற ஒரு ட்ரெஸ் தேவைப்படுது அப்படின்னா அவங்க அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவாங்க. இல்லை பேரண்ட்ஸு யாராவது உங்கள் பேரண்ட் இல்லாமல் மற்ற பேரண்ட் யாராவது வெளியே நின்றுருந்தாங்கன்னா அவங்கக்கிட்ட கூட ஃபோனை வாங்கி நீங்கள் உங்கள் பேரண்ட்டுக்கு ஃபோன் பண்ணி உங்களுடைய குறைகளை நீங்கள் செஞ்சு சொன்னீங்கன்னா அவங்க உங்களுக்கு உடனே உதவி செஞ்சுருவாங்க. அதனால் பேரண்ட்ஸ் வந்து 10 o'clockலேருந்து 11 o'clock exam சென்டரில் போய் விட்டுட்டோம் அப்படின்னா உடனே திரும்பி வர வேண்டாம். ஒரு 2 மணி வரையாவது, மதியம் 2 மணிக்கு எக்காரணத்தை கொண்டு மாணவர்கள் வெளியில் வர முடியாது, பெற்றோர்கள் உள்ளே போக முடியாது. சரிங்களா? அப்போது 2 மணி வரைக்கும் அந்த எக்ஸாம் சென்டர் வளாகத்திலேயே இருங்க. அவங்க உள்ளே போயிட்டாங்கன்னு உறுதிப்படுத்திட்டு அதுக்கப்புறம் வெளியில் வாங்க.
அதே மாதிரி 5 மணிக்கு மாணவர்கள் வெளியில் வர்றாங்கன்னா நீங்கள் ஒரு 4:45க்காவது அங்கே போய் வெயிட் பண்ணிவிட்டு உங்கள் மாணவர்களை, உங்கள் குழந்தைகளை ரிசீவ் பண்ணி எப்படி பண்ணாங்க அப்படிங்கிறத உடனே கேட்க வேண்டாம். அவங்களுக்கு ஏதாவது ஸ்நாக்ஸோ ஒரு ஃப்ரூட்ஸோ ஒரு ஜூஸ் ஏதாவது ஒன்று கொடுத்துட்டு பொறுமையாக எப்படி பண்ணீங்க என்ன ஏது அப்படிங்கிறத கேட்டுக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு SAP ViEWS YouTube சேனலுக்கு இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். Thanks for வாட்சிங். All the best.